பிறந்துட்டோம், சாவறதுக்குள்ள இதே ஒண்ணு சிறப்பா சாதிச்சாங்கன்னு நம்ம நிம்மதியோடு நம்ம இருக்கணும்.
முப்பு ஆராய்ச்சி மருத்துவ மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடத்தில் கந்த சஷ்டி கவச பாடலின் முகப்புரையையும் சவுக்காரம் பற்றியும் சிவன் சொத்து குலநாசம் என்பதை பற்றியும் பார்ப்போம். நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது குரு திரு சலபதி ஐயா அவர்களையும் அவரது வழிகாட்டியான SP Kandasamy ஐயா அவர்களையும் வணங்கிவிட்டு பாடத்திற்குள் செல்வோம். கந்த சஷ்டி கவசம். கந்தம் என்றால் கந்தகம், சஷ்டி என்றால் உப்பு, கவசம் என்றால் ரசம். சோல், ஸ்பிரிட், பாடி இவை மூன்றும் சேர்ந்ததே சரவண பொய்கை. சரம் என்றால் காற்று, வனம் என்றால் லவணம் உப்பு. இவை இரண்டையும் ஒன்றாக சேர்க்க பொய்கை எனும் நீராக நமக்கு கிடைக்கும். இதுவே அமுத கலசம். ரசம் கெந்தி உப்பை எவ்வாறெல்லாம் சேர்க்கலாம், அதனால் கிடைக்கும் பலன்களை பற்றி கூறுவது கந்த சஷ்டி கவச பாடலாகும். துதிப்போர்க்கு வல்வினை போகும், துன்பம் போகும். ரசம் கெந்தி உப்பு இவைகளை கையாள்பவர்களுக்கு வினைகளும் துன்பமும் போகும் என்பதாகும். நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும். நெஞ்சாகிய உப்பில் கந்தகத்தை சேர்த்தால் ரசவேதை நடக்கும், யோகம் கைகூடும் என்பதாகும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசம்தனை அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. இந்த அமரத்துவம் வாய்ந்த ரசகெந்தி உப்பால் அமரத்துவம் அடையலாம் என்பதாகும். சஷ்டியை நோக்க சரவண பவனார். சஷ்டி என்ற அருங்கோண உப்பில் சரம் எனும் காற்றும் வனம் என்னும் உடலும் உள்ளதை பார்க்க என்பதாகும். சிஸ்டருக்குதவும் செங்கதிர்வேலோன். வசிஷ்டர் எனும் உப்பில் சேர்க்க பயன்படும் செங்கதிரான கந்தகம். பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை. உப்பும் கந்தகமும் இரண்டு கூறுகளாக மணிமணியாய் திரளும். கீதம் பாட கிண்கிணி ஆட, அதாவது இசையும் நடனமும் போல் மலரும் அதனுள் இருக்கும் வாசம் போல ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. மையல் நடனம் செய்யும் மயில்வாகனனார். மண்ணுக்கும் விண்ணுக்கும் நடுவில் ஆடும் மயில் வண்ண காற்று. கையில் வேலால் என்னை காக்கவென்று வந்து ஐம்பூத அணுவால் என்னை காக்க வேண்டும் என்பதாகும். வர வர வேலா யுதனார் வருக. ஓயாத ஓங்கார நாதமே வருக. மயிலோன் வருக. பேரியக்கமே வருக. இந்திரன் முதலா என் திசை போற்றி. இந்திர லோகமும் எட்டு திசையும் வியாபித்து நின்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாய்வான ரூபி அரூபியே வருக. வாசவன் மருரை வருக வருக. உட்சுவாச நிட்சுவாசம் ஆனவனே வருக வருக. நேச குரமகள் நினைவோன் வருக. நாதத்தில் உதிக்கும் விந்தோனே வருக. ஆறுமுகம் படைத்த ஐயா வருக. படையின் அரசனே வருக.
நீரிடும் வேலவன் நித்தம் வருக. அழித்திடும் கனலே வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. தலை மலை கனலே வருக. சரவண பவனார் சடுதியில் வருக. வாசி யோகமானவனே வருக. இந்த பாடத்தின் தொடர்ச்சியை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.